ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானா ஹயகிரீவம் உபாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அசோகிய செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மார்கழி மாதத்தினுடைய பலன் அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன இந்த மாதத்தில் அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக வருஷப்படுத்தி இந்த மாதத்தினுடைய பலன்களையும் இந்த மாதத்தில் நாட்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்தில் கன்னியில் கேது விருச்சிகத்தில் புதன் சூரியன் மார்கழி மாதம்ன்றதுனால தனுசு மாதம் தனுசு ராசியில் சுக்ரன் மகரத்தில் கும்பத்தில் சனி ராகு மீனத்தில் இருக்க இந்த மாதம் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் தனுசுக்கு வந்ததுலேருந்து தனுர் ராசி தனுர் மாதம் ஆரம்ப மாறுது அதாவது நம்ம வந்து சௌரமான மாதங்கள்ன்றதை கொண்டு வந்து நம்ம வந்து அதை இந்த வழக்கத்தை வச்சுட்டுருக்கோம் சந்திரமான மாதம் சௌரமான மாதம்னு இருக்குது இது சௌரமான மாதத்தை இது பழக்கத்தில் கொண்டு வந்ததுனால சூரியன் ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம்னு சொல்லுவோம் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு சூரியன் வர்றதை வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம மார்கழி மாதம் குரோதி வருஷத்தை ஆரம்பிக்கிறோம் இந்த முப்பது நாட்களில் பார்த்த இல்லையான சுக்ரன் மாறுறர் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சுக்கரன் மாறுறர் அதை தவிர புதன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கி ரிச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் தனுசுக்கு போகிறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்கள் இதில் வந்து செவ்வாய் இந்த மா இந்த மாதத்தில் மாற்றங்கள் இல்லை அவர் வக்கரகதியில் இருக்கர் நீச்சம் பெற்று போய் வக்கரகதியாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சரி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்த இலையானால் பதினேழாம் தேதி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்த இலையானால் இது ஸ்ரீ ரமண மகரிஷியினுடைய நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஆராதனை அதாவது நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஜெயந்தி அன்னைக்கு அது ஒரு ரொம்பவும் பெரிய விசேஷம் ரமண மகரிஷி தெரியாதவங்களே கிடையாது ரொம்ப பெரிய விசேஷத்தை அதாவது பெரிய மகானவர் இந்த மாதத்தில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்களும் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள் அதாவது வளர் அதாவது தேய்விரையில் வரக்கூடிய சப்தமி அஷ்டமி நவமி மார்கழி மாதம் தை மாதம் மாசி மாதம் பங்குனி மாதம் இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்பவும் வசதி அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள் பொதுவாகவே ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி நா ஆறு நாட்கள் வந்து நம்மளுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு அதில் இது இந்த மார்கழி மாதத்துலேருந்து மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதம் மூணு மூணு நாள் சப்தமி அஷ்டமி நவமி அதாவது தேய்விரையில் வரக்கூடியது அதை கொடுக்கறது மூலியமாக பன்னெண்டு நாட்கள் இது அஷ்டகா அன்வஷ்டகனுடைய தர்ப்பணங்கள்னு சொல்லுவாள் இது மே இதுக்கு உண்டான மேலும் சிறப்புகள் வந்து உங்களுடைய இவா வைதிகர்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதத்தில் வரக்கூடியது பார்த்து இடையானால் இருபத்தி தேதி அன்றைக்கி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு காஞ்சி காமகோடி பீடாதிபதி அதாவது அவருடைய மகா பெரியவருடைய ஆராதனை வருது அது ரொம்ப பெரிய விசேஷம் அதற்கு பிறகு முப்பதாம் தேதி அன்றைக்கி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு அமாவாசை அமாவாசை மற்றும் இந்த மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அதனால் வந்து மார்கழி மூலம் ரொம்ப பெரிய விசேஷம் அணுவ ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது அதனால் ரொம்ப பெரிய விசேஷம் மார்கழி மூலம் இந்த மாதத்தில் பார்த்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி த ஆங்கில புத்தாண்டு அதாவது உலகமெங்கும் சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபினான்ஷியலாக வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அதனால் இந்த கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகம் மொத்தம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வந்து அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வைகுண்ட ஏகாதசி அதாவது மிகவும் சிறப்பான விஷயம்னு சொல்லக்கூடியது வைணவ சம்பிரதாயத்தில் ஏகாதசி அதுலேயும் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறந்தவொடனே சொர்க்கவாசல் போயிட்டு வர வர்றது ரொம்பவும் விசேஷம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வைகுண்ட ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் பதினொன்றாம் கூடாரை வள்ளி ஊடாரை வல்லும் சேர்க்குவோம் இந்தாண்ட பாசுரம் இருபத்தி ஏழாவது பாசுரம் அதாவது இந்த மாதம் மொத்தமே பார்த்த இலையானால் ஆண்டாள் நாச்சியாருக்கு உண்டான மாதம் மார்கழி மாதம் பொதுவாகவே மார்கழி மாதம்னு சொல்லக்கூடியது வந்து தேவர்களுக்கு அதாவது இந்த தக்ஷணாயணம்ன்றது வந்து ராத்திரி மா ஈவினிங் டைம் அதாவது ராத்திரி பொழுதுன்னு சொல்லக்கூடியது இது வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடியது ஏன்னா இதுக்கு அடுத்த மாதம் பார்த்த இல்லையானால் தை மாதம் வந்துடுறது உத்தராயணம் பிறந்துடும் அதனால் இது பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது இந்த மார்கழி மாதம் அதனால் எல்லோரும் கார்த்தால் ஒரு நாலு மணி நாலே கால் மணிக்கே எழுந்து திருப்பாவை சொல்கிறதும் திருவம்பாவை சொல்கிறதும் ரொம்பவும் விசேஷம் ஆண்டாள் நாச்சியார் பன்னெண்டு ஆழ்வார்களில் அவரும் ஒருத்தர் ஒரு அதாவது ஒரு ஒரே ஒரு பெண் நாச்சி ஆழ்வாராக இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அவர் சொன்னது வந்து இந்த திருப்பாவை முப்பதும் சொல்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த இருபத்தி ஏழாவது பாசுரம் வந்து பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தான்ற பாசுரம் அது வந்து இந்த ப தேதி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது தேதி வந்து போகி பண்டிகை அது தவிர வந்து போகி பண்டிகைனால் இந்த மாதம் முடியிறது பதினாலாம் தேதிக்கு மகர சங்கராந்திரி ஆரம்பிச்சு விடுறது தை மாதம் ஆரம்பிச்சு விடுறது பதிமூணாந்தேதியோடு இந்த மாதம் முடிஞ்சு விடுறது இந்த மாதம் மொத்தமே ரொம்பவும் விசேஷமான நாட்களாகவே இருக்கும் ஏன்னா முப்பது நாட்களும் இப்போ சிவன் கோவில்லேயும் சரி வைணவ கோவிலையும் சரி ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் வைணவ கோவில் எல்லாவற்றிலும் திருப்பாவை சப்தங்களும் திருப்பாவை பாடல்களும் திருப்பாவை பஜனைகளும் காத்தால் இருக்கும் சிவன் கோவிலில் பார்த்த இல்லையானால் மாணிக்க வாசகர் எழுதின திருவம்பாவை ஃபுல்லாகவே போயின்ட்டுருக்கும் இந்த மாதம் மொத்தமே வந்து வர்லி மார்னிங் ஒரு ஃபோர்லேருந்து ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே வந்து இந்த காலங்காத்தால் ஓசோன் லேயரும் நல்லபடியாக இருக்கும்னு சொல்லுவாள் அந்த கால அந்த மாதிரில வெர்லி மார்னிங் எழுந்து வெளியில் போய் அந்த சில்னஸ்ல இருந்து மூ மூச்சு பயிற்சி பண்ணுறது அதை தவிர அந்த வஜனையில் சேர்ந்துக்கிறது இதெல்லாம் வந்து உடல் நலத்துக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த மாதமே ரொம்பவும் வெற்றிகரமான மாதமாகவும் இருக்கும் சரி இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை அதாவது மார்கழி மாதம் சோ அந்த குரோதி வருஷத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குதுன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் மற்றும் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்பினதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் எது இருக்குது அப்படின்றத பார்க்கணும் ஏன்னா பொதுவாகவே பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சவாக என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன்னா நாற்பது வயசு ஐம்பது வயசு அறுபது வயசு சார் அவளுக்கெல்லாம் பார்த்தேன்னா மிருகசேஷன் நட்சத்திரம் நினச்சிருந்து சொல்லிட்டுருக்க ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் ஏன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்களில் பார்த்த இல்லையானால் இந்த பாதங்கள் மாறுபடும் பொழுது பொதுவாகவே அது ராசியும் மாறுபட்டு போடும் அதாவது குரு நட்சத்திரம் செவ்வா நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடும் அதனால் வந்து எல்லா எந்த ஒரு பாதத்திலையும் மாற்றங்கள் இருந்ததுனால் நிச்சயமான மாற்றங்கள் தெரியும் ஆனால் இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ராசியே மாறிடும் அப்போது லக்னம் மாற செய்யும் அதனால் எல்லாமே மாறக்கூடியதுனால உங்களுக்கு நல்ல காலம் நடந்துகிட்டு இருக்கும்னு நினைக்கும்பொழுது அது பிரச்சனையில் இருக்கும் என்னென்னு பார்த்தாலும் சந்தியில் இருக்கும் அதனால் முதல்ல உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்தை போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல குறித்ததுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வந்து ஜாதகத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் வந்து உங்களோட பேசுகிறேன் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரோதி வருஷம் மார்கழி மாதம் எப்படி இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரிய பகவான் இந்த மாதம் பார்த்த அதாவது மார்கழி மாதம் பார்த்த குரோதி வருஷத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் போகக்கூடிய கிரகமான சூரியனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் ரிச்சிக ராசியில் இருக்கும் பொழுது கார்த்திகை மாதம்னு அதை மா இந்த சூரியன் தனுர் மாதத்தில் அதாவது தனுசு ராசியில் போகும்பொழுது தனுர் மாதத்தில் சொல்கிறோம் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாயினுடைய மாற்றத்தை வச்சு தான் மாதத்தினுடைய ப்ரடிக்ஷன்ஸை கொடுக்குறோம் இந்த மாதத்தில் பார்த்த நம்ம வந்து சௌரமான மாதகங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை கடைபிடிக்கிறோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை சொல்லக்கூடியது இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் போயிருக்கார் சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தா அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி அந்தஸ்து சுய கௌரவம் அதெல்லாம் வந்து நிறைய வரக்கூடிய வாய்ப்பும் ராசிக்கு அஞ்சாம் மடத்துல சூரியன் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெருமையும் குழந்தை பிராப்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிநாதனே அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்த இல்லையானால் அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்து வக்கரகதியில் இருக்கிறதும் நல்லது ஏன்னால் பத்தாம் இடத்தில் இருந்து வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது போகும் அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் தேவையற்ற அந்த காசிப்பிங் இந்த மாதிரியான ஒரு லூஸ் டாக்ஸ் அதெல்லாம் விடவே விடாதீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றும் அதை கண்டுக்காமல் போயிடுங்க பேசணும்னு முடிச்சுட்டிங்கன்னா அது வந்து முடிவு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து பேசுறது ரொம்பவும் நல்லது நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல புத பகவான் இருக்கார் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நல்ல ஒரு படிப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அதுவும் வந்து இந்த படிப்பின் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போனோன்னு பார்த்து நிற்பாடுகளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா ராசிக்கு நாலு ஒம்பதுன்னு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஒரு மிகப்பெரிய சுவர் உங்களுக்கு அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்றாலும் வக்கரகதி அடையிறது உச்சம் பெற்றதற்கு சமம் இதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சு நிற்கிறவாறுகள்லாம் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு ஏன்னா ஒம்பது பன்னெண்டு தொடர்பு வருவது படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக வெளிநாடு போவார் சம சப்தமத்தில் சனி பகவான் இருக்கார் அதனால் எதிராளிகளை நம்ம வேண்டாம் எதிர்பாலினத்தோடு ரொம்ப ஜாகிரதையாக இருந்தோ நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இருந்தாலும் நண்பர்கள் வந்து சில நேரம் வந்து அவர்கள் தனக்கென்று அதாவது செல்ஃபாக வந்து செல்ஃபிஷ்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவங்களுடைய செல்ஃபிஷ்னஸ் உங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சில நேரத்தில் அதனால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவான்றதுனால தனக்கு தனக்குன்னு எடுத்து வைத்து கொள்ளும்போது உங்களுக்கும் சேர்த்து எடுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மறைந்த இடத்துலருந்து பொருள் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் போகிறார் அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி போகிறார் புத ஆதித்ய யோகம் அமையிறது இது வந்து ஏன்னா புதனும் சூரியனும் எப்பொழுதுமே அருகிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடியது முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவார் அதாவது சுக்கரன் புதன் மற்றும் சூரியன் இதில் சூரியன் புதன் ரொம்பவுமே கிட்டையே இருக்கும் எப்போவுமே அதனால் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் குழந்தை பிராப்தி நிச்சயமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும் ஆனால் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் சமசப்தமத்துக்கு போகிறார் முயற்சி ஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறது ரொம்பவும் நல்லது ஆறாம் இடத்தில் இருக்கும்போது புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் சொந்த தொழில் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் அரசு சார்ந்த எந்த ஒரு கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி அரசு தொழிலில் இருந்தாலும் சரி அரசு துறையில் இருந்தாலும் சரி அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் நண்பர்களிடம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு சமசப்தமத்தில் சுக்கரனும் சனியும் இருக்கும் பொழுது உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் ஆனால் உங்களுடைய எதிர்பாரத்து மூலியமாகவும் அதாவது நண்பர்கள் மூலியமாகவும் சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சுக்கரன் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாட்டில் வந்து படிக்கிறதுக்குன்னு போகக்கூடிய பாக்கியம் வேலை நிமித்தமாக ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சிகளை சிறிது தள்ளி போகிறது ரொம்பவும் நல்லது இது சந்திராஷ்டம காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒருவேளை இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் இருந்தது ஆனால் நிச்சயமாக ஒரு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் நீங்கள் வந்து இந்த பச்சரிசியோ நெ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இந்த சந்திராஷ்டம காலம் இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலில் போய் வணங்கிட்டு அங்கே ஒரு இது மல்லிகைப்பூ மாலை போட்டு வர்றதன் மூலியமாக இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும் லோகா சமஸ்தா சுகினோபவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்